TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வரலாற்று புகழ்மிக்க திருவடிநிலை என்கின்ற இடம் சுழிபுரம் வந்திருக்கின்றோம். கனடா நாட்டில் இருந்து வந்து தொழில் முறைகளிலே சாதனை படைத்து மிகப்பெரிய நிலப்பரப்பில் பனைமரத்தை அடிப்படையாக வைத்து பல்வேறு தொழில்களை விருத்தி செய்து பாசி வளர்ப்பு உட்பட ஒரு சாதனை மனிதராக மாறியிருக்கின்ற கனடாவை சேர்ந்த சுகந்தன் அவர்கள் புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் தன்னுடைய தாய்நாட்டை நோக்கி வந்த ரூட் என்கின்ற திரைப்படத்திலே தேடி வந்த அவன் தன்னுடைய தாய்நாட்டை எப்படி பார்க்கின்றான், அதை எப்படி கொண்டு வருகின்றான் என்ற கதைகளை எல்லாம் படித்த எங்களுக்கு இப்பொழுது நிதர்சனமாக ஒருவரை சந்தித்த மகிழ்ச்சியில் அவரை காண்கின்றோம். வணக்கம் சுகந்தன் அவர்களே.
வணக்கம்.
உங்களை பற்றியும் உங்களுடைய பயணம் பற்றியும் இந்த எங்களுடைய TubeTamil நேயர்களுக்கு கூற வேண்டும்.
என் பெயர் வந்து சுகந்தன் சண்முகநாதன். நான் 1989ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவிலிருந்து கனடாவுக்கு போனான்.
ஆம்.
திருப்பி சரியாக 25 வருஷம் முடிச்சுக்கொண்டு 2014ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவுக்கு திரும்பி வந்த நாங்கள்.
ம்
2014ஆம் ஆண்டுலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கனடாவுக்கு போயிட்டு வாரோம்.
ம் ம்
அந்த டைமில் தான் இதை டெவலப் பண்ணினேன்.
இதனுடைய நோக்கம் என்ன?
ஓகே, இது இந்த நோக்கம் என்னன்னு சொன்னால் என்வாயன்மெண்டலி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மாதிரி கிராமம் ஒன்றை உருவாக்கணும். அந்த கிராமத்தில் ஃபேக்ட்ரி, அதாவது எங்களுக்கு தேவையான ஃபேக்ட்ரிகள், எங்களுக்கு அதாவது வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் வந்து நின்று தங்கி போகக்கூடிய மாதிரியான ஒரு சேஃப்டியான ரூம்ஸ், ஹோட்டல்கள், சாப்பாட்டு வசதி, குளிக்கிற வசதி, கடல் வசதி, அதுக்குரிய சாப்பாடுகள், மரங்கள்.
ஹோட்டல். ம்
நாங்கள் ஒரு 4300 மரம் நட்டிருக்கிறோம். மற்ற வேண்டாம் எல்லாம் ஒரே மரம் தான் நடுவினோம். இதில் வந்து எல்லா மரமுமே 60 60 மரமே பங்குண்டு நட்டிருக்கு. அப்போ ஒரு 1-2 இயர்ஸில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பழம் தேவை வேண்டாம், காணிக்கலே மாம்பழம் பிடிக்கி சாப்பிடலாம்.
ம்
மாம்பழம் வேணுமெண்டா மாம்பழம் பொறுக்கி சாப்பிடலாம். இப்போ எல்லாமே வந்து இந்த காணிக்கிலே இருக்கும். அப்போ ரிட்டையர் பண்ணி போட்டு, ஏர்லி ரிட்டையர் பண்ணி போட்டு வந்தால் கூட அவன் இங்கே ஒரு குளிர்காலம், அங்கே குளிர்காலமாக இருக்கிற காலத்தில் இங்கே ஒரு 3 மாதம் வந்து வேலையும் செய்யலாம், அதே நேரத்துக்கு அவன் என்ஜாயும் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அப்படியான ஒரு கிராமம் ஒன்றை உருவாக்கலாம்.
நான் உங்களுடைய அந்த முன் பகுதியில் இருக்கும் கடையில் பதநீர், பனம் பொருட்கள், அதில் ஆவாரம்பூ தேயிலை கூட இருக்குது. அதை எடுக்கவே முடியாது. நாவல் பழ தேநீர் சர்க்கரை வியாதிக்கு இருக்குது. அப்படி எல்லாத்தையுமே நீங்கள் 100க்கு 100% எந்த ஊழலும் இல்லாமல் கலப்படம் இல்லாமல் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். அதனுடைய நோக்கம் என்ன?
ஓகே, என்ன நோக்கம்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்தோம், வந்துட்டு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாமான்களை கொண்டு தேடி திரியக்க அதை கண்டுபிடிச்சி போட்டு அப்புறம் அதை கமர்ஷியலைஸ் பண்ணிவிட்டு அதை நாங்களும் எங்களுக்கு எங்கள்கிட்ட தேவைக்கும் கடையில் வேண்டக்கூடியதாக இருக்குது, பர்றாக்களும் வேண்டக்கூடிய மாதிரி தான் வந்து செய்து வச்சுருக்கிறோம் சார்.
சரி, உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
உலகத்தில் இருக்கிற கட்டிக்காரர்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு ஒருக்கா வந்து போவினம் கட்டாயம்.
ம்
வந்து போகிறதால வந்து எங்களுக்கு இங்கே நாலேஜ் வரும், அந்நிய செலாவணி வரும்.
ம்
இது கட்டாயம் நாங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால் ஒரு 30 வருஷத்தில் வந்து ஒரு 30 வருஷ கேப் ஒன்று வந்துட்டுது எங்களுக்கு.
ஆ
அந்த கேப்புன்றப்புறத்துக்கு இப்படியானது ஒன்றை செய்தால் தான் வந்து அவர்கள் வருவார்கள். இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த நாலேஜுகள் வந்து நேச்சுரலாக வர தொடங்கும். சரிதானே? அதே நேரத்துக்கு ஸ்டாண்டர்ட் டைம் வந்து பார்த்து மெட்டாக்கள் செய்கிறதுக்கும் இது ஒரு மாதிரியான ஒரு கிராமமாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் மாத்திரமில்லை, ஏசியாவிலேயே இப்படியான கிராமங்கள் உருவாக்கக்கூடிய மாதிரிக்கு யோசிச்சு தான் செய்து.
என்னென்ன ஐடியாவில் கொண்டு வர போகிறீங்க?
இது மாதிரி கிராமத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிகள் வரும், பெட்ரோல் செட் வரும்.
ஓ ஓ
அதாவது மனுஷனுக்கு தேவையான சகல சாப்பாட்டு சாமானும் வந்து உற்பத்தி செய்யப்படும்.
ஓ ஓ
அதுக்குரிய ரீசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செய்கிறதுக்குரிய யூனிட் இருக்கும்.
ஓ
அதே நேரம் ஆட்கள் வந்து தங்கி இருக்கிறதுக்குரிய ரூம்ஸ்கள் வரும்.
ஓ
கடலில் செய்கிற கடல் விளையாட்டுகள் வரும்.
ஓ
கடல் அப்போ எங்களை சுற்றி இருக்கிற, அதாவது ஒரு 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 காணியில் சுற்றி இருக்கக்கூடிய சகல ரிசோர்ஸையும் வந்து என்னென்று மேக்ஸிமம் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது.
ம்.
அதுக்குரிய சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் நாலேஜ் உள்ள ஆக்களை, லோக்கலாக இருக்கிற ஆக்களையும் வெளிநாட்டு ஆக்களையும் கொண்டு வந்து அதை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதான் எங்கள்கிட்ட இது.
அப்பொழுது கனடாவில் இருந்த நீங்கள் மறுபடியும் கனடாவிலிருந்து பிரிந்து வருகின்ற பொழுது கனடாவினுடைய ஒரு பிரிவு துயர் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நாங்கள் கனடாலேருந்து வந்த உடனேக்கும் சரியான துயர்றான் இல்லையேன்னு சொல்லலை. நாங்கள் இங்கே வர, அங்கே இருந்து இங்கே வரணுமென்ற ஒரு ஆசையோடு ஓடி இருந்தோம்.
ஆ
அப்புறம் இங்கே வந்து இருக்கிறது இதண்டேக்க சில விஷயங்கள் அங்கே மிஸ் பண்ணப்படும் எங்களுக்கு.
ஆ
அப்போ நான் வந்த புதுசில் ஆரம்பத்தில் வந்து 3 தடவை போய் வந்தேன். முதல் 2-3 தடவை, 3 தடவை, 4 தடவை போய் வந்தேன்.
ஆ ஆ
பிறகு 2 தடவை ஒருக்கா, இப்போ கட்டாயம் எப்படியும் ஒருக்காண்டான்னு போய் வரும்.
ஆ ஆ.
அது ஒருக்கா தேடும், கட்டாயம்
ஒரு கனடா போகாமல் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
கனடா வாழ்க்கைக்கும் இங்கே இருக்கிற வாழ்க்கைக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்குது?
ஓகே, ஒரே ஒரு விஷயம் எனக்கு இதன்றது என்னென்னு சொன்னேன்னா, அங்கே குளிர், ஆனால் அங்கே மனுஷரை மனுஷராக மதிப்பாங்க, சரிதானே?
ஆ ஆ
லோ அண்ட் ஆர்டர் எல்லாம் வந்து பிளேஸில் இருக்கும்.
இருக்கு இருக்கு.
இங்கே வந்து குளிர் இல்லை, நீங்கள் ஷர்ட்டோடையே திரியலாம்.
ஆ
லோ அண்ட் ஆர்டர் வந்து நாங்கள் இப்போ தான் பில் பண்ணி கொண்டு வாரோம் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு.
ஆ வாரம். ஓ ஓ ஓ
மற்றது சாப்பாட்டை பொறுத்த மட்டும் எல்லாம் வந்து நேச்சுரலாக உங்களுக்கு இல்லத்தில் குனிஞ்சிங்களா கிடக்கும்.
கிடக்கும். ஓ வேண்டும்.
அங்கே காசு கொடுத்து தான் வேண்டணும்.
இந்த வித்தியாசம் இருக்குது. இனிமேல் இருக்கிற இப்போ இன்றைக்கு எங்கள்கிட்ட எக்கச்சக்கமான பெருந்தொகையான இளைஞர்கள் இருக்கிறார்கள், புலம்பெயர் இளைஞர்கள், பெரிய கல்வியெல்லாம் கற்று இந்த இளைஞர்கள் தாயகத்துக்கு வரவேணும் என்று சொல்லித்தான் துடிக்கிறார்கள். இவர்களுக்கும் இந்த குடும்பத்தினர், உதாரணமாக முதலாவது தலைமுறை இப்பொழுது வயதாகிவிட்டது அவர்களுக்கு.
ம்
இனிமேல் இப்பொழுது அவர்களுக்கு மிஞ்சி இருக்கிறது தனிமை மட்டும்தான், துயரம்.
ம்
இந்த தனிமை துயரத்தை வெல்லணும் என்றால் தாய் நாட்டுக்குத்தான் வரணும், வேறு வழியே இல்லை. அவர்களை ஆதரிக்கிறதுக்கு பேசுறதுக்கு எல்லாமே வர வேணும். அப்படியான நிலையில் இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஏதாவது ஆலோசனைகள், புத்திமதிகள் அப்படி ஏதாவது இருக்கா?
இளைஞர்களுக்கும் சொல்கிறேன், வயதுவர்களுக்கும் சொல்கிறேன்.
ஓ
இளைஞர்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஆஃபீஸில் இருந்தான் வேலை செய்கிறவ.
ஓ ஓ இல்லை.
அப்போ அவைக்கு வெளியால் போய் ஒன்றும் செய்கிறதுக்கு ஆக்டிவிட்டி இருக்காது. ஆமிஞ்சினா ஜிம்முக்கு போகணும். இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்களன்னு சொன்னால் அவை அங்கே எப்படி வீட்டில் இருக்கணுமோ அதே ஸ்டாண்டர்டோட வீடு கட்டப்படுது.
ஓ ஓ
வெளியால் வந்துச்சுன்னா அவைக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது, காணிக்கில் குருவியை பார்க்கலாம், மயிலை பார்க்கலாம், கடலில் குளிக்கலாம், சரிதானே?
ஓ ஓ ஓ
அப்படியான சகல வசதியும் வந்து செய்து கொடுப்போம்.
ஓ ஓ
அப்போ இங்கே வந்திருந்து வேலையும் செய்து வாழக்கூடிய மாதிரி அதை ஒன்று செய்கிறோம்.
சரி. ஓ
அடுத்தது நாங்கள் வயது வேறு ஆக்களை பார்த்த இடவில்லைண்டா, சீனியமுக்கு போகிற ஆக்களை பார்த்தீங்கன்னா அங்கே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வந்து மேஷ் பொட்டேட்டோவும் ஸ்டேக்கும்.
ஓ ஆ, அவ்வளோ.
சரிதானே?
ஆ.
எங்கண்ட ஆட்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், ரிட்டையர் பண்ணுற ஆட்களுக்கு, அதாவது கூடுதலாக 25லேருந்து 30 வயதுக்குள்ள இங்கேருந்து வெளியால் போன ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவைக்கு இடியப்பம் சொதியும் தமிழ் டிவியும் பார்த்தா தான் நிம்மதி, 4 பேரோட தமிழில் காய்ச்சா தான் நிம்மதி.
நிம்மதி. ஆமாம். நிம்மதியா
ஆனால் அதுக்குரிய செட்டப் வந்து வெளிநாட்டில் இல்லை.
இல்லையா?
அப்போ அவை அங்கே இருந்து கொண்டு சினியோமில் இருந்து தவிச்சு கொண்டிருக்கணும்.
ஆ.
அப்போ அவை இங்கே வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் 4 மாதத்துக்கு குளிர்காலத்தில் லோக்கலில் வந்து சாப்பிட்டு லோக்கல் ஆக்களோட காய்ச்சி கோயிலை பார்த்து போகக்கூடிய சகல வசதியும் இருக்கும்.
ஆ. ஆ.
அப்படித்தான் வந்து இந்த கிராமத்தை ஒரு பக்கத்தை வந்து உருவாக்குறோம். அதில் இதில் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் கொண்டு வருது.
ஆ. ஆ.
அது என்ன செய்கிறோம்னா ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலோட வேலை செய்யுது. அப்போ வரைக்கும் அவைக்கு தேவையான உடம்பில் இருக்கிற பிரச்சனைகளை நேச்சுரல் வேயில் ஹீல் பண்ணுறதுக்கு உரிய செட்டப் வந்து இதுக்குள்ளேயே வருது.
இப்பொழுது கனடா, லண்டன் பகுதிகளில் இருந்து 20லிருந்து 30 வரையான இளையோர் பேருந்து வண்டியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கே. அவர்கள் வர்ற நோக்கம் என்ன? அவர்களுடைய அந்த திட்டம் என்ன?
ஓகே, நோக்கம் என்னென்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னால் இதில் வந்து 27 பிள்ளைகள் வரையினம். இவை எல்லாருமே வந்து லண்டனில் பிறந்த பிள்ளைகள், எல்லாருமே வந்து ஸ்ரீலங்கனுக்கு பிறந்த பிள்ளைகள். சில பேர் சிங்கள ஆக்களுக்கு, சில பேர் தமிழ் ஆக்களுக்கு. பட் ஆனால் எல்லாருமே வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரிஜினல் ஸ்ரீலங்காட்டி.
ஆ. ஒரிஜினாலிட்டியா? ஆ.
அதில் 18 19 பேர் வந்து ஒரு காலமே ஸ்ரீலங்கா வந்ததில்லை.
வந்தது இல்லையா?
அப்போ நானும் என் ஃப்ரெண்டும் தான் என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னால் அவையை கூட்டி வந்து ஒரு 3 கிழமைக்கு ஸ்ரீலங்கா எல்லாம் சுற்றி காட்டி ஸ்ரீலங்காவில் என்ன இருக்குது, எங்கள்கிட்ட ரூட் என்ன என்றதை பார்த்துட்டு இன்றைக்கி நாங்கள் ஃபேர்வெல் பார்ட்டி எங்கள் இடத்துல வச்சுட்டு ஆக்கள் இரவைக்கு ஏர்போர்ட்டுக்கு போவினோம்.
ஆ. ஆ.
அப்போ லாஸ்ட் இயரும் செய்து நாங்கள் இந்த வருஷம் செய்கிறோம். அப்போ தான் வந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பிள்ளைகள் வர்ற பிள்ளைகள் 22 28 29 பேரும் 22க்கும் 26 வயதுக்கும் இடப்பட்ட ஆக்கள், யூனிவர்சிட்டியில் டாக்டர், லோயர், இன்ஜினியர், அக்கௌண்டன்ட் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
அப்போ இனி இவ போய் அங்கே ஒரு 10 பேருக்கு சொல்லுவினோம். அதை அப்படியே திருப்பி வளரணும், அந்த கனெக்ஷனை கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி செய்யும்.
ஆ. அப்போ எங்களுடைய டென்மார்க் நாட்டிலிருந்து டேனிஷ் மக்கள், டென்மார்க்கில் படிக்கும் இளையோரும் இது போல வர விரும்புகின்றார்கள். அவர்களுக்கு ஏற்பாடுகளை உங்களால் செய்து கொடுக்க முடியுமா?
100% பிள்ளை அந்த குரூப்பிலேருந்தே ஒரு பிள்ளையை கொண்டு வச்சு தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் செய்கிறோம். அப்போ அவையின் தங்கண்ட ஏஜுக்கு நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி
இருந்து ஏராளம் டெனிஷ் மக்கள் வர விரும்புகின்றார்கள். அவர்களுக்கு இப்படி ஒரு நல்ல இடம் இருக்குமாக இருந்தால் என்னிடம் கேட்கின்றார்கள், ஒரு நல்ல இடம் இருந்தால் சொல்லு வர்றோம் என்று.
ஆ
அப்போ அவர்களெல்லாம் கூட்டி வர ஆசைப்படுறேன். ஆகவே உங்களால் அதுக்கெல்லாம் வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்களா?
நிச்சயம் இல்லை.
சுகந்தன் சண்முகநாதன் அவர்களுடைய நேர்காணலை இதுவரை கேட்டீர்கள். ஒரு புதுமையும் வலிமையும் சிறப்பும் கொடுத்திருக்கின்றார். இந்த இடத்தின் கடற்கரையிலே அவர் 2 லட்சம் ஏக்கர்களில் பாசியை வளர்த்து ஏற்றுமதி செய்வதை பக்கமாக செய்திருக்கின்றார். பாறை மீன்கள் துள்ளி ஓடுகின்றன, நீச்சல் ஒரு பக்கம் செல்லுகின்றது, கப்பல்கள் சிறு படகுகள் மூலமாக பொருட்களை இலங்கையினுடைய தீவு பகுதிகளுக்கு எடுத்து செல்லுகின்றார். இப்படி கடல் வழி போக்குவரத்தையும் உருவாக்கி ஒரு புதிய ஜுனிக்கான ஒரு கற்பனையை உருவாக்கி வெற்றி பெறலாம் என்று வந்து வெற்றியும் பெற்றிருக்கின்றார். இவர் சாதாரணமானவர் அல்ல.
ஒரு முன்மாதிரியாக நீங்களும் வர வேண்டும் என்பதற்காக ஒரு விளக்கு, ஒரு வெளிச்ச வீடாக இந்த கடற்கரையோரம் எழுந்து நிற்கின்றார். இவரை பார்த்து இந்த தேசம் முழுவதிலும் பல வெளிச்ச வீடுகள் வர வேண்டும். நாங்கள் ஒரு விளக்கை ஏற்றுகின்றோம், ஒரு அறை ஒளி பெறுகின்றது. இதுபோல 1000 விளக்குகளை ஏற்றினால் இந்த தேசமே ஒளி பெறும் என்று கூறி விடைபெறுகின்றோம். இது TubeTamilலுக்காக சுழிபுரத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.